Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் கதிர் எவ்வளோ சொல்லியும் கேட்காம அந்த பொண்ணு தெருமுனையிலேயே இறங்கிக்கிட்டாங்க. அவங்க நடந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக கேட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அதுக்குள்ளே அந்த ரெண்டு பேரும் வந்து கையை பிடிச்சி வாயை பொத்தி ஒரு காரில் ஏற்றிட்டு போயிடுறாங்க. நாங்களாக கூப்பிட்டா நீ வரமாட்ட, அதனால தான் ட்ரிப்பு பிளான் பண்ணி உன்னை இழுத்துட்டு போகணும்னு நினச்சோம். ஆனால் நீ அந்த டிரைவர் புண்ணியத்தில் எஸ்கேப் ஆகிட்ட, ஆனால் பார்த்தியா இப்போ மறுபடியும் மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி இப்போது பழி அந்த டிரைவர் மேலே தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கடத்தி நிறைய அடிச்சிடுறாங்க, கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் எங்கெங்கெல்லாம் விசாரிக்க முடியுமோ அவரை பெயில் எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோன்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் ராஜ் இருந்துட்டு காலேஜில் ஒரு பொண்ணு மிஸ் ஆயிருக்காங்க, அது யார் என்னன்னு விசாரிச்சா நம்ம கதிர் கூட தான் போயிருக்காங்க அந்த பொண்ணுங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு திடீர்னு கேன்சல் ஆனது, அதாவது ட்ரிப்பு கேன்சல் ஆனதை பற்றி பேசினது இது எல்லாமே. ஸோ கூட போன ரெண்டு பசங்கன்றது முதற்கொண்டு நம்ம ராஜ் வந்து இந்த விஷயத்தெல்லாம் கலெக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கடத்தப்பட்ட பொண்ணோட வீட்டில் போய் பேசுகிறாங்க. நீங்கள் கதிரை வெளியே விடுறதுக்கு சம்மதிச்சிங்கன்னா அவரே உங்கள் பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துருவாரு அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, எங்கள் பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் அவன் வெளியவே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ராஜி எங்கெங்கே போனாங்க என்ன ஆனாங்க அப்படின்னும் அந்த ரெண்டு பசங்களை விசாரிக்கும் போது அவங்க இந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும், ப்ளஸ் அது வந்து கண்ணனோட குரூப் அப்படின்னும் ராஜிக்கு தெரிய வருது. கண்ணனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால கண்ணனை வெளியே விட்டுட்டா அந்த பொண்ணை விட்டுடுறோம் அப்படின்னு நம்ம ராஜிக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. ஸோ ராஜி வந்து அவங்க இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க ஃபைனலாக. பட் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி கதிரை வெளியே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.